அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சந்துருகுமார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் மேலக்கொந்தை கிராமத்தை சேர்ந்த இளைஞர். கடந்த ஆறு வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா சமூக சேவைகள் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மனிதம் காப்போம் சொல்லிட்டு ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலமாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பாண்டிச்சேரி இந்த பகுதியில அவசர காலங்களில் தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி பகுதிகளில் இதுவரை ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அவசர காலங்களில் ரத்த தானமும், அது மட்டுமல்லாமல் மரக்கன்றுகள் நடுதல், பனை விதைகளை விதைத்தல், கல்விக்கு உதவி செய்தல், அதே போல வந்து பாத்தீங்கன்னா போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் சொல்லிட்டு தொடர்ச்சியா இளைஞர்களை ஒருங்- ஒருங்கிணைத்து நல்வழிப்படுத்தும் நோக்குல சமூக சேவைகளை வந்து ஈடுபட்டுட்டு இருக்கோம். கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்துல வரலாற்று காணாத மழையில வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகத்தோட இணைந்து அஹ், நாங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னார்வலர் பணியும் மீட்பு பணியிலையும் வந்து ஈடுபட்டிருக்கோம். இந்த ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவங்களுடைய கையால சிறந்த சமூக சேவைக்காக ஆஹ், முதலமைச்சர் மாநில இளைஞர் விருது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐயா அவர்கள் கையால வந்து விருது விருதும் ரூபாய் ஒரு லட்சமும் வந்து வழங்கியிருந்தாங்க. அது மட்டும் அல்லாமல் தங்கப்பதக்கமும் வழங்கியிருக்காங்க. ஆஹ் எங்களுடைய சேவையை பாராட்டி இந்த விருது வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதை பரிந்து பரிந்துரை செய்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் இளைஞர் நல அலுவலருக்கும், அது மட்டுமல்லாமல் இதற்கு உறுதுணையாக தொடர்ந்து எங்களுடைய சமூக சேவைகள்ல உறுதுணையா இருந்து வரும் நம்மளுடைய எங்களுடைய குழுவை சேர்ந்த தன்னார்வலர்கள், ஆலோசகர்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க கொடுக்கிற ஒரு யூனிட் ரத்தம் மூன்று பேர் உயிரை காப்பாற்றும். ரத்த தானம் செய்ய முன்வாருங்கள். அது மட்டுமல்லாமல் இன்று விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து முதல் முறையாக நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையால சமூக சேவைக்கான இளைஞர் விருதை பெற்றதை ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நம்ம மாவட்ட இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த விருதை வந்து அர்ப்பணிக்கிறேன். ரூபாய் ஒரு லட்சத்தை சமூக சேவைக்காக வந்து பாத்தீங்கன்னா நாங்க பயன்படுத்தலாம்னு இருக்கோம். மிக்க நன்றி.